ஹாய் எவ்ரிபடி, இது செகண்ட் வீடியோ, பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. காலையில் இப்போ தான் கிளம்பியிருக்கோம். மலையே குறைஞ்சி கட்டி ரோடு போட்டிருக்காங்க.
இந்த ஊட்டி கொடைக்கானல் மாதிரி தானே இருக்கு? ஆ?
உங்களுக்கு கேரளா மாதிரி, கேரளா போயிட்டு அப்படியே கேரளா மாதிரியே இருக்கும்.
கேரளா
எங்கள் மேட்டூர்லேயே காட்டூர்னு ஒரு ரோடு தானே இருக்கும்.
காட்டூரா?
இல்லை இல்லை இல்லை.
அந்த சேலம் கேம்ப், அந்த டேமுக்கு எங்க ஊர்ல இருந்து டேமுக்கு போற வழி.
அதாவது கீழ்மேட்டூர் ரோடு, அங்கே கீழ்மேட்டூர் அது வரும்போது அந்த கீழே தான் இறங்குற மாதிரி இருக்கும்.
கீழ்மேட்டூர்.
டேம்லாம் வந்திருக்கீங்களாண்ணா?
ஆ, வந்திருக்கோம். ரொம்ப நாள் ஆச்சு. நான் இங்கே.
இது காரங்கட்டு பீச்சு பக்கமாக.
ஒரு சர்ச் இருக்கு.
சுத்தி சுத்தி நிறைய சர்ச் ஃபுல்லாக கட்டியிருக்காங்க ஃபர்ஸ்ட்.
நைட்டில் ஃபுல்லாக லைட்டிங்காக இருக்கும்.
நைட் வந்து நாங்கள் அன்னைக்கு ட்ரெயின்லேருந்து வரும்போது நைட்டில் பார்க்கும்போது சூப்பராக இருந்துச்சு. சர்ச்.
பஸ்ஸு பாருங்க. Goa Goa.
Sisters sisters.
Mapusa.
பேசு.
Goa ஹோப்போ கான்ஃபிகா டூரிஸ்ட் பஸ்.
இது ஒரு சர்ச்.
ஒரு சர்ச்சு நடுவில் இருக்கிறத நான் இன்னைக்கு தான் பார்க்குறேன். நம்ம ஊர்ல ஃபுல்லாக
சர்ச்சு முன்னாடி தான் இருக்கு.
இந்த கோயிலில் தான் ரோடு நடுவில் இருக்கும்.
அதை சுற்றி இப்படி ரோடு பிரிஞ்சு போகும். நான் ரொம்ப நிறைய பார்த்துருக்கேன். அந்த கோயிலை மட்டும் தான் எடுக்க மாட்டாங்க, அவங்க விட மாட்டாங்க, எடுக்க மாட்டாங்க.
இது பெரிய ஒரு இது என்ன ஊர்?
சர்ச் நடுவுல இருந்து இவங்க எல்லா பக்கமும் போகுதுங்கிறேன்.
எங்க கேஸ் இது என்ன ஊர்?
இது வந்து கலாங்குட்.
இதுவும் கலாங்குடி சேர்ந்தது.
கலாங்குட் ஏரியா.
ஏன்?
இப்போ கந்தோலிம் லைன் போயிட்டு நம்ம அகோடா ஃபோர்ட் போகிறோம்.
சரி, அது ஃபஸ்ட் அகோடா ஃபோர்ட்டு.
அகோடா ஃபோர்ட்டு.
ஜோஸ், ஜோஸ்.
ஜோஸ்.
அப்படி ஜோஸ் கூட்டம் இல்லையா?
சரி, ஓகே. எங்கே ஃப்ரீயாக இருக்கானா?
முடியா? ஜடையா?
புரியல.
கொண்டை.
இங்கே தான் சுற்றுற மாதிரி இருக்கும். மாமா மாமா.
தனியாக
டெம்போ ட்ராவலுக்காரன் 10,000ங்கிறான். இங்கே 7,000.
ஏன் இந்த பக்கம் பீச் இருக்கு பாரு.
ம், சரி.
அகோடா ஃபோர்ட் உள்ளே வந்திருக்கோம். உள்ளே போயிட்டுருக்கோம் பாருங்கள். அகோடா ஃபோர்ட்டுங்கிறது நம்ம Goa வில் இருக்கிறது. ஃபுல்லாக கல்லே கட்டி வைக்கிறாங்க. இது கலங்கரை விளக்கமா என்னன்னு தெரியல. Fort entrance. In 1510, 1510இல் கட்டியிருப்பாங்களாட்டிருக்கு. Rivers by driving away from force. 1510 34 Sultan of Bijapur அவர் வந்து கட்டியிருக்கிறாரு. பார்த்தீங்கன்னா establishment Goa, Portuguese faced much opposition, European invader like French, Dutch and English India. During the tenure government Tavera பாருங்க, இதுதான் வரலாறு. அப்பர் ஃபோர்ட்டு வந்து மேலே கீ பிளான், இது பிளான் பண்ணி அப்பயே கட்டிக்கிறாங்க.
சுற்றி சுவராக கட்டியிருக்கிறாங்க, பீச்சுங்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா ஏதோ டேங்க்கு பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. This flat rectangular platform வந்து ஸ்மால் விண்டோ மட்டும் வச்சு கட்டியிருக்கிறாங்க. ஸ்டோரேஜ் வாட்டர் 23,000 76,000 வாட்டர் வந்து கலன்ஸ்ன்ட்டு சொல்லி அந்தளவு வந்து வாட்டரை வந்து இங்கே ஸ்டோர் பண்ணிக்கலாமாம்மா. There are five division inside in the tank support 16 huge column. 16 காலமாக பிரிச்சிருக்கிறாங்க. A small staircase is provided in the entry gate to descend. பார்த்தீங்கன்னா இந்த கோட்டையை வந்து சுற்றி இந்த கல் பாருங்க, இந்த கல்லாலேயே கட்டியிருப்பாங்களாட்டிருக்கு. நம்ம இப்போ தான் அதை பார்க்க போயிட்டுருக்கோம். பீச் இருக்குன்னு சொன்னாங்க. பார்க்கறதுக்கு வந்து மேகமூட்டெலாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. நான் மேலே போயிட்டு காமிக்கிறேன் பாருங்க. கடல் ஒட்டியே வந்து கோட்டை கட்டி வச்சுருக்குறாங்க. எனக்கு வெயில் கிளாரிட்டி அடிக்குது. ஒரு போட் போயிட்டுருக்கு. இந்த பக்கம் வந்து படகு பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. கோட்டை பாருங்க, அகோடா ஃபோர்ட்டுன்ட்டு. செம்மையாக இருக்குது பார்க்குறக்கு. வந்து இங்கே அகோடா ஃபோர்ட்டு மேலெலாம் கூட்டிகிட்டு வர முடியாதுன்னு நினைக்கிறேன். கீழே வந்து பார்த்துட்டு அப்படியே இந்த கொக்கோ கோலா பீச்சிலேருந்து வரதாட்டுறது, கொக்கோ பீச்சுன்னு வந்து இப்படி திருப்பிட்டு போகிறாங்க. இங்கே ஒரு போட்டு, பேசஞ்சர் போட்டு வருது. அங்கே நிறைய பேசஞ்சர் போட்டு நின்றுட்டுருக்கு.
Arabian Sea.
பாருங்க, கடல் பாருங்க எவ்வளோ அமைதியாக இருக்குது அப்படின்ட்டு. அது வந்து உங்களுக்கு அரேபியன் சீன்ட்டு இது. இங்க பாருங்க, ஹெலிகாப்டர் போகுது பாருங்க. ஹெலிகாப்டர், ஹெலிகாப்டர். ஹெலிகாப்டர் தெரியுதா?
பாருங்க, எல்லாம் இந்த இடம் ஃபுல்லாக வந்து அரேபியன் சீ செமையாக இருக்குது. ஃபுல்லாக சூப்பராக இருக்குது பார்க்குறக்கு. ஏன் பட் வெயில் மட்டும்தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. வெயிலை பார்த்து நம்ம இதெல்லாம் பார்க்க வர முடியாது. ஓகே, நன்றி. அரேபியன் சீ ஓரத்தில் இருக்கிற அகோடா ஃபோர்ட் வியூ பாருங்கள், சூப்பராக இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப அமேசிங்காக இருக்குது. பாருங்கள், இதான் வந்து அப்போ இதை டேங்குன்னு சொல்லி கட்டியிருக்காங்க. அப்போ கட்டினா இது எல்லாம் உள்ளவெல்லாம் போக முடியாது, எல்லாம் போட்டு பூட்டிட்டாங்க. மேலேயும் போய் பார்க்கலாம் மாட்டிருக்கு. இதில் போய் மேலே போய் பார்த்துட்டு இதில் போயிட்டு திருப்பி கீழே வரணும். மக்கள் நிறையா வெளி மாநிலத்துக்காரர், வெளி நாட்டுக்காரெல்லாம் வந்துட்டுருக்குறாங்க. என் ஃபேமிலி நான் இங்கே போயிட்டாங்க பார்க்குறதுக்கு. அதனால் நான் வந்து பின்னாடி வீடியோ எடுத்துகிட்டு போயிட்டுருக்குறேன். இதெல்லாம் மேலே ஏறணுமா? ராம் ராம் தான். ஓ my God. ஓ, கல் பாருங்க, பெரிய இதாட்டம் வச்சுருக்குறாங்க. ஏறிட்டு இறங்குறப்ப தான் என்ன பண்ணுறது தெரியல. இங்கே முக்குது. பின்னாடி வேற ஒரு ஆயா. ராம் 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 ராம். My God, விட்ட விழுந்துருவ மாட்டிருக்கு. அங்கே பாருங்க, இன்னொரு ஹெலிகாப்டர் போகுது. இன்னொரு ஹெலிகாப்டர் போகுது. பாருங்க, கோட்டை
நான் என்னைக்கு மத்தவனுக்கு எடுத்து கொடுத்தேன்?
சுற்றி
போட்டோ நிக்கிறது நிக்கிறது போட்டோ.
இல்லைங்க, எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஓட்ட தெரியாது, ஓட்டுறவான்னு நினச்சிக்கணும்.
இதெல்லாம் கோட்டை அந்த காலத்துலேயே வந்து 1500ன்னா இப்படி ஒரு 500 வருஷத்துக்கு முன்னாடியே கட்டினது. மேலே கோட்டை மேலெலாம் ஏறி எடுத்துகிட்டு இருக்காங்க பாருங்க கோட்டை. இது ஹைதராபாத்தில் இந்த கோல்கொண்டா ஃபோர்ட்டுன்னு ஒன்று இருக்கும், அதுக்கு போயிருக்கிறேன். இப்போ இது வந்து Goa வில் இருக்கிற அகோடா ஃபோர்ட், அகோடா கோர்ட். இதை நம்ம பார்த்துட்ருக்கோம். ஹைதராபாத்து போனது வந்து நான் யூடியூபுக்கு வர முன்னாடி போனது தான். இது வந்து யூடியூப் வந்ததுக்கப்புறம். பாருங்க, கடல் தெரியுது பாருங்க, சூப்பராக. என்ன மக்கள் வந்து முக்கால்வாசி நிறையா வெளிநாட்டுக்காரர் தான் வராங்க, அப்புறம் வெளி மாநிலத்துக்காரர் வராங்க. கோட்டை பாருங்க, கடல். இந்த கோட்டைக்கு ஓரத்துலேயே பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. கடலில் வந்து நாங்கள் பீச்சில் இல்லை, போட்டெல்லாம் வந்துட்டுருக்கு. அந்த தூரத்தில் ஒரு மீனவர் போட்டாட்டிருக்கு, ஃபிஷ்மேன் போட்டு வந்துட்டுருக்காங்க. பாருங்க, இந்த கோட்டைக்கு சைடில் பாருங்க, ஃபுல்லாக பாதுகாப்புக்கா இல்லை எதுக்குன்னு தெரியல, ஃபுல்லாக பயங்கரமாக கட்டியிருக்கிறாங்க. உள்ள செவுரு எந்த அளவு ஏற்றிருப்பாங்களோ தெரியல, ஃபுல்லாக பயங்கரமாக ஏற்றி ஏற்றி கட்டியிருக்கிறாங்க. திருப்பி ஏறிட்டேன். இறங்குற ஸ்லோப்பு தான் ஒரு பெரிய டாஸ்க்காக இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஆண்டவன் தான் காப்பாற்றணும். ஓரத்தில் பிடிச்சி அப்படியே மெதுவாக இறங்க வேண்டியது தான். கால் வந்து வைக்கிறது பார்த்து பார்த்து வைக்கணும், இல்லைன்னா ரன்னிங் தான், உருண்டு உருண்டுக்கிட்டு தான் போகணும். நான் இறங்கிடுறேன், அப்புறம் கேமரா எடுக்கிறேன். ஏன்னா செல்லு பக்காவாகி போயிடுச்சுன்னா வம்பு வழுக்குது வழுக்குது. அப்படியே வெற்றிகரமாக இந்த ஸ்லோப்பை வந்து இறங்கிட்டேன். கீழே வந்துட்டேன் பாருங்கள். திருப்பி நான் வந்து இங்கேருந்து போயிட்டுருக்கிறேன். மேலே போகிற வழி எங்கே இருக்குன்னு தெரியல. இங்கே உள்ள ஒரு படிக்கட்டு போச்சு, அந்த வழியான்னு தெரியல. போய் பார்த்துட்டு மேலே போக முடிஞ்சால் உங்களுக்கு மேலே போய் வியூ காமிக்கிறேன். அப்படி மேலே போக முடியலன்னா அப்படியே ரிட்டன் வெளியே போகலாம். படிக்கட்டு மேலே ஏறி போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு ஏறுறேன், பார்க்கலாம் வாங்க. பாட்டிலாம் ஏறிக்கிறாங்க, நான் ஏறுறேன் இந்த போய் இன்னும் 10 நிமிஷம் இல்லாட்டாகும். போயிட்டு மேலே என்ன என்ன இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம அப்படியே திருப்பி ரிட்டன் வந்துடலாம். மேலே வந்து என்ன சீனரி இருக்குன்னு போய் மேலே பார்த்தா தான் தெரியும். ஆனால் கல்லெல்லாம் பயங்கர சுத்தமாக இருக்குது. அகோடா ஃபோர்ட் மேல் வியூ பார்க்க போகிறோம். இதை சுற்றி இதில் வந்துருக்கலாமா? சூப்பர். பாருங்க, ஃபுல்லாக பயங்கரமாக சூப்பராக இருக்குது. பார்க்குறதுக்கு வியூ வந்து அருமையாக இருக்குது. நிறைய கப்பல் போட்டெல்லாம் போயிட்டுருக்கு மக்கள் வச்சுட்டு. சரி, அதான் பார்க்கலான்ட்டு மேலே வந்தேன். ஓகே பாருங்கள், இதான் அகோடா ஃபோர்ட்டு போயிட்டு. ஆனால் மேலெல்லாம் போக முடியாது, பூட்டியிருக்கிறாங்க. இந்த இதோட முடிச்சுக்கலாம், நம்ம கீழே போகலாம். இன்னும் கால் தான் வலிக்குது.
நிறைய கூட்டம் கூட்டமாக தான் மேலே வந்துட்டுருக்குறாங்க. ஆனால் பேலன்ஸ் கொஞ்சம் இல்லைன்னா அவ்வளோதான். நான் பைப்பை பிடிச்சிட்டு மேலே ஏறிட்டு இறங்கிட்டேன். ஓகே, அகோடா ஃபோர்ட்டு சுற்றுப்பயணம் இதோட முடியுதுன்னு நினைக்கிறேன். நான் டைம் ஆகிட்டே இருக்குது. அப்படியே வெளியே போவோம். அகோடா ஃபோர்ட்டு சைடில் போய் பார்க்குறதாட்டு இருக்குது. இப்போ இங்கே தான் உட்காந்துட்டு இருக்கிறாங்க. ரைட்டு வந்து பிடிச்சாச்சு. அங்கே தான் போகிறாங்க. நம்ம போய் குறுக்கால பிடிச்சிடலாம்.
ആ, ഇവിടെ നിന്നിട്ടാ പുറകെ, ഇവിടുന്ന് അങ്ങോട്ട്, ഇവിടുന്ന് അങ്ങോട്ട്.